வேண்டும் என்று ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பட்டி தொட்டி எல்லாம் முழங்கி வருகின்றார்கள், கோரிக்கை வைத்து வருகின்றார்கள். ஆனால் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் இது குறித்து செவிசாய்ப்பதில்லை, அதற்கு குறித்து ஆமான்னு சொல்றதில்லை, இல்லைன்னு சொல்றதில்லை. என்னங்க பிரச்சனைன்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அட்டவணை பிரிவில் இருந்து தங்களை வெளியேற்ற விடுவிக்க கோருகின்றார்கள். உங்களுடைய உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா, இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலுமே எந்த பதிலும் இல்லை, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியிடமும் என்ற ஒரு பதிலும் இல்லை, இந்த மண்ணிலே எதிர்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் எந்த பதிலும் இல்லை. அப்ப நம்மளுடைய நம்மளுடைய இந்த நம்ம அதுக்கான காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, நம்முடைய கோரிக்கையை அவர்கள் செவிமடிக்காததற்கான காரணம், அதற்கான பொறுப்பு நாம் தான்.